தில்லை வாழ்ந்தனர் தம்மடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமன் முல்லையந்தாரமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பீரை பக்தர்க்கடியேன். ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன். தலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ஒரு தீர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர் தம்மடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மொழுவினால் எறிந்த அம்மையான் நடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் வேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்போதே அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சோழ் சாத்த மங்கை நீலநக்கற்கடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வம்பராவரி வண்டு மணநார மலரும் மலரும் நற்கொந்தையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டி கோமூர்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே வார்கொண்டவன முலையாள் உமை பங்கன் கொழலே மறவாது கல்லறிந்த சாக்கியருக்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்கடியேன். கார்கொண்ட குடை களற்று அறிவார்க்கும் நடியேன். கடல் காளிய குணநாதன் நடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் களந்தை கோன்னடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியானரசிங்க முனையரற்கு அடியேன். விரிதிரை சோழ் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைத்தடிந்த வரிசிலையான் கலி கம்பன் கலியன் கழல் சக்தி வரிஞ்சையர் கோன்னடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோன்னடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரை கண்டன் குழலடியே காப்பு கொண்டிருந்த கணபுல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வெந்த நின்ற சேர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் நடியார்க்கும் நடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் களர் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தான் நம்பி இடங்கொழிக்கும் தஞ்சை மன்னவனான் செருந்துணை தன்னடியார்க்கும் அடியேன். உடை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோள் பொலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவாரடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலி வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தாரடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. தேர்மறை நாவன் இந்த ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாமரநடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் அன்னவனாமாரூரன் அடிமை கேட்பப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.
அது எப்படா இருக்கு உங்க போற
பாட்டும் பட்டிட்டு போடுமா? தலையணி வணங்க, தலையணி வணங்க. இருக்குமா பாருங்க.
நம்மளே எழுப்பி போக சொல்லாம சொன்னாங்க பாருங்க.
படமா? தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டந்தனை என் தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை கண்கள் காண்மின்களோ செவிக்காள் கீழ்மீன்களோ சிவன் எம் இறை செம்பவள செவிகாள் கேள்மீன்களோ சிவன் எம் இறை செம்பவள எரி போல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிக்காள் கேள்மின்களோ மூக்கே நீ முரல்லாய் முது காடுரை முக்கண்ணனை மூக்கே நீ முரல்லாய் முது காடுரை முக்கண்ணனை வாகே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரல்லாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்மாள் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நீமே பொன்சடை நின்மலனை நெஞ்சே நீ நினையாய் நீமே பொன்சடை நின்மலனை மஞ்சாடுமலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழி கடி மாமலர் தூவி நின்று கைகால் கூப்பி தொழி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கை கால் கூப்பி தொழி ஆக்கையால் பயன் என்னரன் கோயில் வலம் வந்து ஆக்கையால் பயன் என்னரன் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாதையும் ஆக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்ட நுரை கோயில் கால்களால் பயன் என் கரை கண்ட நுரை கோயில் கோல கோபுர கோக்கரணம் சூழ கால்களால் பயன் என் உற்றார் அருளரோ உயிர் கொண்டு போம் பொழுது உற்றார் அருளரோ உயிர் கொண்டு போம் பொழுது குற்றால துறை கூத்த நல்லால் நமக்கு ஒற்றார் அருளரோ இருமாந்திரு பண்களோ ஈசன் பல்கண தெண்ணப்பட்டு இருமாந்திரு பண்கொல்லோ ஈசன் பல்கண தெண்ணப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திரு பண்கொல்லோ தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேட ஒண்ணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.
தெரியாது. பகவானுக்கு தூக்க பாட்டு மட்டும்தான் தெரியும். தானாட்டு பாட்டு மட்டும் தெரியும். எது எது? என்ன? பழைய பாட்டு பழைய பாட்டு மட்டும் நாட்டினார்.
உங்களுக்கு உறக்கம் வராம இருக்க ஒரு பாட்டு.
இல்லைன்னா ரெண்டு துள்ளு துள்ளுங்க, ரெண்டு டான்ஸ் ஆடுங்க.
தூக்கம் வராம இருந்தா டான்ஸ் ஆடணும்.
எங்கு நான் இருப்பினும் செய்வதேது ஆயினும் ஏகனாயிருப்பினும் கூட்டமோடு ஆடினும் பொங்கு கோபமாயினும் பூஞ்சிரிப்பு ஆயினும் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. நல்ல நாயிருப்பினும் நல்ல வேறு ஆயினும் கள்ள ஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும் பள்ளம் பாயும் நீரை போல காம வேகமாயினும் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. கடந்து போன பாதையில் நடந்து போன வேதனை கிடங்கு போல பூட்டியே அடங்கி வாதை செய்யுமே. தடங்கள் யாவும் மாற்றி வைத்து தன்மை மேலும் ஏற்றியே யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. வாடி நின்ற பூமி போல் வானம் பார்த்த ஏரி போல் பாடி பாடி தன்னினை தேடுகின்ற பேடை போல் தேடி தேடி என்னுள்ளே உந்த நாமம் சொல்கிறேன். யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து அழுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. வாழ்க்கை எங்கு வேதனை வாய்மையாவும் சோதனை தாழ்வுறாத வண்ணம் வந்து எந்த நெஞ்சில் தங்குவாய். சூழ்ந்து வந்த ஊழ்வினை சுற்றி நின்று தாக்கையில் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. என்னுள் வந்து தங்கி நீ இரும்பில் செய்த வாழதாய் வெண்ணை பூசி தோகையோடு வீசுகின்ற கருவியாய் நாணுகின்ற செயல்கள் யாவும் நான் துணித்து நிற்கவே யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா.
சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும், பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும், கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லமும் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. பச்சை நெல்லு வயலிலே வெள்ளை கொக்கு காட்சியாய் இச்சை கொண்ட என்னுள்ளே உந்தன் ரூபம் ஜோதியாய் அச்சு வெள்ள கட்டியாக ஆனையாக தோன்றுவாய் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. செம்மையாய் சிறப்பினோடு சேர்ந்து வந்த செல்வமாய் தன்மையாய் தடங்கலின்றி தாழ்ந்து வந்த மேகமாய் உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய் யோகி ராம்சுரத்குமார் என்னை வந்து ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. ஆண்டகை அணைத்தகை அன்பு அன்பு செய்ததை தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியை பிண்ட பாலகுமரன் எங்கு எழுதி வந்த பாட்டிலே யோகி ராம்சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குரு ராயா. ஜெய குரு ராயா ஜெய குரு ராயா.
ஒரு பேராகிராஃப் அப்படியே மாத்தி எழுதி நாலு அஞ்சு மூணு இருக்கு.
அப்படியா? ஆமா,
அதான் எனக்கு தெரியல.
மேடம்
நான் தான் எனக்கு தான் அன்னைக்கு தான் மாத்தினேன்.
அன்னைக்கு நம்ம மாத்தி தான் சொன்னேன். ஆமா, என்ன?
ஆ, என்ன விரட்டாங்க.
<laughs>